நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பதிவு வந்து பதிவு பண்ணியிருந்தேன். என்னன்னாக்கா நெல்லோட உயரம் பார்த்தீங்கன்னா எந்த வருஷமே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்ட்டு அதிலே வந்து சொல்லியிருந்தேன். எப்படின்னாக்கா இந்த வருஷம் சாஞ்சிரும்னு நினைக்கிறேன், நீ ஒரு வாரத்துக்குள்ளே சாஞ்சிரும் போல் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கையாக வந்து சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு கம்ப்ளீட்டாக நேற்று ரெண்டு நாளில் பேஞ்ச மழையில் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா சேதமாகி போச்சு. இப்போ பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஒசரம் இருந்துச்சு. கிட்டத்தட்ட நான் நின்றுருந்தாலே ஆள் உயரத்துக்கு மேலே நின்றுருந்த பயிர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக தரையோட தரையாக தண்ணியோட தண்ணியாக வந்து கிடக்கு. இது குறைஞ்சது இந்த அது எப்படி இருக்கும், ஒரு ரெண்டு மூணு ஏக்கருக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்ளீட்டாக வந்து சாஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அதாவது கொஞ்சம் முந்தின பயிர் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா சாஞ்சிருச்சு. கொஞ்சம் இளம் பயிர் பார்த்தீங்கன்னாக்கா நீ பறியாமல் இருக்கிறது பூரா சாயாமல் வந்து இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த விளைஞ்சது மட்டும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து சேதமாகி போச்சு. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா எந்த இதுவும் வந்து இருக்குன்னு அதுக்கு நீ என்ன நிலைமை அப்படின்னு சொல்லி தெரியல. இந்த மழையினால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து பாதிப்பு இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அதாவது நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ செலவு பண்ணி எவ்வளவு செலவு பண்ணி நம்ம விவசாயத்தை வந்து கொண்டு வந்தாலும் நம்ம கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இயற்கை இடர்பாடுகள்னால கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னாக்கா சேதமாகி போச்சு. இது நீ நமக்கு வருமா என்னன்றதே வந்து சந்தேகமாக இருக்குது. ஏன் வந்து சொல்கிறேன்னா இதில் இப்போ பார்த்தாலே தெரியும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இன்னும் நெல் காயாகவே இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா பழுக்கலை பார்த்தீங்கன்னா பால் பிடிச்சி நிற்கிது. ஆனால் மழையில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா சாஞ்சு போச்சு. என்ன செய்ய போகிறோம்ன்றதே தெரியலை. கிட்டத்தட்ட ஒரு நமக்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஏக்கருக்கு மேலே பார்த்தீங்கன்னா ச சாஞ்சு போய் கிடக்கு. நீ வந்து அது எப்படி சொல்கிறதுன்னு சரி தெரியல. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதே வந்து விவசாயிகளுடைய நிலைமை. கிட்டத்தட்ட நானும் குறைஞ்சது பார்த்துட்டு ஒரு மூணு வருஷமாக வந்து இதே நிலைமை இதே ஏற்பாடு தான் வந்து நிகழ்ந்துட்டு வருது. இதுக்கு வந்து நம்ம ஒரு ஆல்டர்னேட் சோர்ஸை வந்து எதுவும் பண்ண முடியல. இதே இது நம்ம வேறு மக்காச்சோளம் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா மக்காச்சோளம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் வந்து நிற்க மாட்டேங்குது. அப்படியே வந்து நெல் வந்து விளைஞ்சாலும் நல்லா விளைஞ்சு நிற்கிற டயத்தில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே வந்து முங்கி போயிடுது. வந்து ரொம்ப வந்து வேதனையாக வந்து இருக்குது. நம்ம என்ன செய்ய போகிறோம்ன்றதே தெரியலை. நெல்லை நம்பி பல விஷயங்கள் பல வேலைகள் வந்து நம்ம நினச்சிருப்போம். ஆனால் இன்னைக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்ணியில் வந்து நனைஞ்சு மூழ்கி போய் கிடக்கு. பார்ப்போம் என்னாண்டு.